வாழ்த்துக்கள். இன்றைய தினமும் தூத்துக்குடி நேஷனல் டயசிஸில் உள்ள பிரச்சனைகளை குறித்து தான் நாம் விவாதிக்க போகிறோம். நேற்றைய தினம் ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தார்கள். அதாவது வைஸ் சேர்மன் வந்து ரிட்டையர்ட் ஆவதற்கு தடை என்று சொல்லி, அதாவது அவருக்கு மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அவருக்கு சம்பளம் நிறுத்தப்பட்டிருக்கிறது, ரிட்டையர்மெண்ட் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு நிறைய குற்றச்சாட்டுகள் குவிந்த வண்ணமாய் இருந்திருக்கிறது. அதையெல்லாம் பார்த்து அவர் செய்திருக்கிறார். இப்பொழுது இன்னொரு கதை நேற்றைய தினம் எனக்கு லேட் நைட் தான் எனக்கு தெரிய வந்தது. 30 குருமார்களுடைய பதவியை நீக்கப்பட்டு சம்பளம் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று வந்திருக்கிறது. எந்த வகையில் உண்மை, அதாவது அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமான இது இல்லை, மற்றபடி பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லுகிறார்கள். இப்பொழுது நீதிபதி ஐயா அவர்களோடு நான் கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து நீங்கள் நடுநிலைமையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். சமூக வலைதளங்களில் மற்ற எல்லா இடங்களிலும் நீங்கள் எஸ்டிகே ராஜன் சைடில் நீங்கள் நிற்கிறீங்கன்னு சொல்லி அவங்க போட்டுட்டு இருக்காங்க. ஒரு தரப்பு உங்களை வாழ்க என்று சொல்றாங்க, இன்னொரு தரப்பு இவர் அந்த பக்கம் சாய்ந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். அவ்வாறு உங்கள் மீது அவப்பெயர் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய பிரதான விருப்பம். நீங்கள் நடுநிலையோடு நடந்து கொண்டு அருமையாக இந்த தேர்தலை நடத்தி முடித்து தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரத்னராஜ் ஐயா மற்றும் ஜான் சந்தோஷம் ஐயா, இவர் எல்லாரும் மூவரும் இணைந்து அருமையாக நடத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதே போல போஸ்டிங் போட போறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு காதுக்கு வருகிறது. தயவு செய்து நீங்கள் அந்த மாதிரி செய்து உங்களுடைய நற்பெயரை களங்கப்படுத்தாமல், போஸ்டிங்கே வேண்டாம். நீங்க வந்த உங்களுக்கு நீதிமன்றம் கொடுத்த டியூட்டி உங்களுக்கு வந்து தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும். இதை நீங்கள் செய்யுங்கள். கள்ள ஓட்டுகள் போட்டதால் அதை எடுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அது குறித்த பிரச்சனை, அது குறித்த பெட்டிஷன்ஸை விசாரித்து அதுக்கு ஒரு தீர்வு காணுங்க. அதை மற்றபடி நீதிமன்றத்தை தீர்ப்பை வைத்து கொண்டு இவர்கள் உங்களோட சமாதானம் செய்ய வருவார்கள், எஸ்டிகே ராஜன் அன்கோ. அதற்கு நீங்க செவி கொடுக்காதீங்க. அதே போல கிப்சன் பிரேமுக்கு உரிய தகுதி நீக்கம் குறித்து நான் புகார் கொடுத்திருக்கேன். அதையும் நீங்கள் விசாரித்து எல்லாமே நடுநிலைமையோடு செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது அந்த ஐயர்மாரெல்லாம் கண்ணீரோடு புலம்புகிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய செலவுக்குரிய பணத்துக்கு என்ன செய்வார்கள்? அதற்காக நீங்கள் அநியாயமாக செய்ய சொல்லவில்லை. அவர்கள் மீது எதற்காக அந்த நடவடிக்கை எடுத்தீர்கள் என்பதை கொஞ்சம் பரிசீலிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல குருவானவர்கள் நீங்க பாருங்க, கிப்சன் சைடு போனாலும் உங்களுக்கு டேஞ்சர், ராஜன் சைடு போனாலும் உங்களுக்கு டேஞ்சர். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். நீங்கள் இந்த 30 பேருக்கும் உங்களுக்கு சம்பளம் வருவதற்கும் உங்களுடைய பதவியை திரும்பவும் உங்கள்கிட்ட ஒப்படைப்பதற்கு எந்த ஒரு தடையும் இல்லாதபடி நான் செயல்படுவேன். ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்று, இந்த அரசியல்வாதி பின்னாடி போவதை விட்டு விடுங்கள். இன்றைக்கு அதுக்கு தான் பயப்படுவாங்க. இப்ப கிப்சன் போட்ட பதவி, அதனால இந்த 30 ஓட்டு கிப்சனுக்கு போயிடும் என்று எஸ்டிகே பயப்படுவாரு. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது. ஆகையினால நீங்க தயவு செய்து, நான் திரும்ப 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 உங்களுக்கு சொல்லுகிறது தான், கிளர்ஜி நீங்க எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுங்க, ஊழியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த அரசியல்வாதிகள் நாத்தம் பிடிச்சவங்க, இவங்க கிட்ட நீங்க போகாதீங்க, இவங்க கிட்ட நீங்க போகவே போகாதீங்க. கேட்டீங்களா? இப்ப பாருங்க, நான் நேற்றைய தினம் இரண்டு பேருக்கும் ரெண்டு அணியையும் சப்போர்ட் பண்ணி நான் பேசவே இல்லை. எனக்கு அது தேவையில்லை. நம்ம ஒரு அணிக்கென்று, நம்ம ஆன்மீகத்துக்கென்று, கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு வேட்பாளர் நாம் நிறுத்திவிட்டோம். இனி இவர்களுக்கு போய் ஜால்ரா போடவோ கூஜா தூக்கவோ போவதில்லை. ஆனால் ராஜனுடைய கையால் யார் ஜெபா காலையிலேருந்து போன் வந்தவனமா இருக்கிறது. நேற்றைய தினம் அடிக்கிறார், எடுக்கலன்னு கோபம் இருக்கிறது, ஒருமையில பேசுகிறார். இந்த அரட்டல் புட்டலுக்கும் பயப்பட மாட்டோம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வேண்டிய என்ன போலீஸ் ஸ்டேஷன் உங்க வீட்டுக்கு வந்து கொள்ளையடிக்க வந்தோமா, இல்ல உங்க வீட்டுல வந்து ஏதாவது பேசணுமா? டயசிஸ் எங்க டயசிஸ், இதுல நீங்க தில்லுமுள்ளு பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஜபாவுடைய வரலாறு எங்களுக்கு தெரியும். ஜபா பெருமாள்புரத்துல இருந்து எப்படி வந்தார், வெறுங்கையோட ஓட்டக்கையோட வந்தவர் தான். குடும்பம், கோத்திரம், குளம் எல்லாம் தெரியும். இதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டோம். புரியுதா? மரியாதைக்கு தான் மரியாதை. இந்த அரட்டல் புரட்டலுக்கெல்லாம் பயப்பட்டு நாங்க வரோமோ? ரவுடிசத்துக்கும் நாங்க பயப்பட மாட்டோம். நீ ரவுடிகளை வச்சு எலமெண்ட் வச்சு தாக்குறதுக்கும் நாங்க பயப்படவே மாட்டோம். ஆனா ரோட்டுக்கு போயிருவீங்க, அதுதான் நினைச்சிடுங்க. முழு குடும்பமும் ரோட்டுக்கு போயிடும். நான் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன், எனக்கு விரோதமா நீ பேசின்னு வச்சுக்க, நீ அழிஞ்சு போவா. அதுக்கு தேவனுடைய கோபாக்குன்னு இறங்கி வரும். உங்களுக்கு ஜால்ரா தட்டுனா நீங்க ஒண்ணு, நாங்க நடுநிலைமை இருக்கோம். அதனால இந்த அரட்டல் போட்டு இந்த ஜபா மண்ணாங்கட்டிக்கும் நாங்கள் பயப்படவே மாட்டோம். அந்த அந்த திமிரு பணம் கிணறு தான், அந்த திமிருலாம் என்கிட்ட செல்லாது. உன் ஆணவம் உன் மனைவி உன் பிள்ளைகள்கிட்ட வச்சுக்க, இங்க பருப்பு வேகாது. புரியுதா? சும்மா அந்த இந்த மிரட்டல் உருட்டல் இதுக்கெல்லாம் அரண்டு நாங்கள் வரவில்லை. நீதி நியாயம் தர்மத்தோடு செயல்படுவதற்காக வந்திருக்கிறோம். அதனால நீதிபதி ஐயா தயவு செய்து திரும்ப திரும்ப நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம், நீங்க நடுநிலைமையோடு செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு பேர் புகழை கொண்டு வரும். நீங்க ரெண்டு பக்கமும் சாய வேண்டாம். நானும் ரெண்டு பக்கம் சாயவே இல்லை. ஒரு இதுவரைக்கும் ஒரு அரக்கர்கள் கையில திருமணம் மாட்டியிருக்கிறது. அரக்கர்கள் தான் ரெண்டு பேரும், அரக்கர்கள், மாஃபியாக்கள். இந்த மாஃபியாக்கள் கையில திருமணம் சிக்கிதான் இன்னைக்கு இந்த குருவானவர்களுடைய நிலைமை அந்த பரிதாபமா இருக்கிறது. இவர்கள் தேவைக்கு உபயோகப்படுத்துவார்கள், தேவைக்கு தூக்கி எறிவார்கள். தேவசகாய ஐயா அவங்களுக்கு இடையில டிஸ்மிஸ் ஆகும்போது அவங்களுக்கு இவரால தான் டிஸ்மிஸ் ஆச்சு, சஸ்பென்ஷன் ஆச்சு. அப்ப சம்பளம் இல்லாத நேரம் இவர் ரூபா கொடுத்து சப்போர்ட் பண்ணிக்காரு. ஆனால் இன்னைக்கு அவர் ரிட்டையர்ட் ஆன பிறகு ஒரு நாள் கூட அவரை தேடி போகவோ பார்க்கவோ பேசவோ அவருக்கு பணத்தை உதவியோ கொடுக்கல. அவர் சம்பளம் இல்லாம இருக்கிறாரு.
இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களே கிடையாது. பணத்துக்கு கூல கும்பிடு போடுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு இடைஞ்சல் வருதுங்கும் போது ஆக்ரோஷமா கோபம் வரும். இந்த கோபத்துக்கெல்லாம் பயப்பட்ட காட்ஃப்ரே நோபல் கிடையாது. அதனால ஜபா, இதெல்லாம் இதை பார்த்து பயந்து நான் விலகிடுவேன்னு நினைக்கிறாத. உன் கதையெல்லாம் ரோட்டுக்கு வந்துடும். நீ யாரு, உன் கொலை என்ன, உன் கோத்திரம் என்ன, நீ பெருமாள் கோத்திரம் எப்படி வந்தா, வெறும் ஓட்டக்கையோட உன் குடும்ப நிலைமை என்ன, எல்லாம் இங்க தெரிஞ்சு வச்சுட்டு தான் இருக்கும். நீ இப்ப என்னென்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கா, என்னென்ன இல்ல இல்லீகல் தொழில் செஞ்சுட்டு இருக்கா, என்னெல்லாம் குல்மால் பண்ணிக்கிட்டு இருக்கா, எல்லாவற்றையும் நாங்கள் அறிந்து தான் உள்ள களத்துல இருக்கிறோம். அதனால எங்கிட்ட மடியில கனம் கிடையாது, வழியில பயம் கிடையாது. நீ என்ன மிரட்டல் போட்டாலும் வராது. மோகன் சி லாசரஸ் ஃபேக்கா போட்டா அந்த கம்ப்ளைண்ட் பேப்பரை தூக்கி எனக்கு கொண்டு போடுறேன். இது போட்டோன்னா கலைஞ்சிருவோமா, பயந்துருவோமா? இந்த அரட்டல் பொட்டலுக்கு தான் பயப்படுற காட்ஃப்ரே கிடையாது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும், நான் வரேன். எதுக்கு பயப்படணும்? என்கிட்ட மடியில கனம் கிடையாது, எதுக்கு பயப்படணும்? இந்த மிரட்டல் கோலத்தனெல்லாம் போடாத. என்ன ஏன்னா ஆண்மை இருக்கா, நீ ஆண்மகனான்னு கேட்க, ஆண்மகனா என்கிறத நீ உன்கிட்ட நான் ப்ரூவ் பண்ணணுமா? உன்கிட்ட ப்ரூவ் பண்ணணுமா? நீ யாரு? நீ யாருங்க? உன் குடும்பம் யாரு? உன் கோத்திரம் யாரு? நீ யாருடா? நீ உன்கிட்ட என்ன ப்ரூவ் பண்ணணும்? நாங்க எங்க ப்ரூவ் பண்ணணுமோ நீதிமன்றத்திலேயோ ஸ்டேஷன்லயோ ப்ரூவ் பண்றோம். இந்த மிரட்டல்லாம் இந்த பொட்டத்தனமான வேலைகளை என்கிட்ட ஆகாது. புரியுதா? நீ யாரு, உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்ன, நீ எது வரைக்கும் போவ, உன்னுடைய லெவல் என்ன, உன் பணபலம் என்ன, நீ எப்படி சீட் படி ஏமாத்தி வந்தா, என்னெல்லாம் தப்பு பண்ணா, எஸ்டிகே ராஜனுக்கு என்னெல்லாம் சப்ளை பண்ணா, எல்லாம் நாங்க புள்ளி ஒருத்தர் வச்சிருக்கோம். அதனால உங்களுமே ஈன தொழிலோ ஈன குடும்பமும் நாங்க கிடையாது. புரியுதா? மரியாதையா நடந்துக்கணும். அதனால நீதிபதி ஐயா அவர்கள் இதை தெளிவாக செய்யுங்க. பாவம் அந்த 30 பேருக்கு அந்த சம்பளத்தை கொடுப்பதற்கு ஐயர்மாருக்கு கையில் நீங்க வைக்காதீங்க. பாவம் அவர்கள் ஊழியம் செய்கிறார்கள். அவர்கள் வந்து பதவி போட்டது 2 வருஷத்துக்கு முன்னாடி என்று சொல்றாங்க. இப்ப தேர்தல் நேரம் போட்டா கூட நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பதவி. அதனால தயவு செய்து சொல்றேன்னா திருநெல்வேலியை கம்பேர் பண்ணாதீங்க. திருநெல்வேலியில வந்து ஏற்கனவே ஜெபச்சந்திரன் ஐயா வந்து செனாட் மூலம் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருந்தார். அதை வைத்து வேதநாயகம் அவர் வந்து கூட்டிட்டு கொண்டு வந்து ஐயர்வாள் ஆர்டினேஷன் பண்ணார். நானும் அந்த ஆராதனையில் பங்கு பெற்றேன். அதை பர்னபாஸ் வந்து டிஸ்மிஸ் செய்தார். அது வேற கணக்கு, இது வேற கணக்கு. இவர் தீமோத்தேயு பிஷப் நீதிமன்றத்தால அனுப்பப்பட்டு நீதிமன்றத்துடைய ஆத்தரைஸ்டு அது கமிஷனரியாக, பிஷப் கமிஷனரியாக வந்திருந்தார். அவர் கொடுத்த ஆர்டினேஷன் நிச்சயமாக செல்லும். நீங்கள் அதை தடுக்காதீங்க. அப்படி தடுக்கும் பொழுது நீங்க ஒரு தலை பக்கமாக சாய்ந்து விட்டீர்கள் என்று மக்கள் புலம்புகிறார்கள். என்கிட்ட காலையில இருந்து போன் வந்துகிட்டே இருக்குது. அதே போல இந்த ராஜன் பக்கமும் எஸ்டிகே ராஜன் பக்கம் நீங்க சாயாதீங்க.
இவங்கெல்லாம் உங்களை அலிகேட் பண்ணிடுவாங்க. இந்த ஜெபச்சந்திர ஐயா, வேறு நம்ம தேவசக ஐயாவெல்லாம் ரொம்ப அவங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க. நீங்க இந்த வரலாறு எடுத்து பாருங்க. நீங்க இவங்க நம்பவே நம்பாதீங்க. திருட்டர் கூட்டம், கள்ளர் கூட்டம், சீட்டட். இவங்களை நீங்க நம்பவே நம்பாதீங்க. இவங்க பக்கம் நீங்க சாயாதீங்க. உங்களுக்கு கடவுள் கொடுத்த பணி இந்த திருமணத்துல தேர்தலை அருமையா நடத்தி முடிச்சுட்டு நீங்க போகணும். அதான் அதை நீங்க செவனே செய்யுங்க. அதே போல போஸ்டிங் போடாதீங்க. காலேஜில் ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்லாம் போட போறீங்கன்னு சொல்லி ஏதோ பேசுறாங்க. நீங்க செய்ய மாட்டீங்க என்று நம்புகிறேன். அதை நீங்க போட்டுறாதீங்க. போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களை அலிகேட் பண்ணுவாங்க. நீங்க சீனியாரிட்டி படி வந்தாலும் உங்களுக்கு தனியா பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மக்கள் அப்படிப்பட்ட மக்கள். நீங்க சீனியாரிட்டி படி ஓப்பனா கொடுத்து நீங்க எதுவுமே பணம் டயசிஸ் கூட டெபாசிட் கட்டாம, டொனேஷன் கொடுக்காம நீங்க பண்ணினாலும் டயசிஸ் கொடுக்க பணத்தை இவர் வாங்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. இந்த அரசியல்வாதிகள் கூறு கெட்டவங்க, உங்களையும் அலிகேட் பண்ணுவாங்க. அதனால நீங்க வந்தது நீங்க தேர்தலை மாத்திரம் நடத்தி முடிச்சிட்டு சிறப்பா போனீங்கன்னா நிச்சயமாக உங்க பேர் விளங்கும். இல்லை என்றால் இந்த தூத்துக்குடிக்குள்ள கால் வச்சா சிறங்கு போல தான் அசிங்கப்படுத்திடுவாங்க, உங்களை கேவலப்படுத்திடுவாங்க. அதே போல வான்ஸ்டாங் அவ ஐயா வந்து என்னுடைய க்ளோஸ் ரிலேஷன் தான். பட் அவங்க தான் பிரஸ்ஸுக்கு சூப்பர்ண்டாவும் மேனேஜராகவும் வந்தாங்கிறாங்க. சட்ட புஸ்தகம் 3 புஸ்தகம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்களா, மூன்றுலையும் வித்தியாசமாக இருக்கிறது. கான்ஸ்டியூஷன் புக்கு ஒண்ணுல 99 பக்கம், இன்னொன்னுல 110 பக்கம் என்று சொல்றாங்க. அதை செய்யற தப்பையும் திருந்த செய்யவில்லை என்று கிண்டல் அடிக்கிற அளவுக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு துணிகரமான பாவத்தை நீங்க செய்யாதீங்க. இதெல்லாம் இன்னைக்கு வெளியே வந்துட்டு இனி மூடி மறைக்க முடியாது. இதே போல திருநெல்வேலியும் கான்ஸ்டியூஷன் புக்கு ஆளுக்கு ஒரு புக்கு அடிச்சு வச்சிருக்கிறாங்க, நீதிமன்றத்தை ஏமாற்றுவதற்கு, வஞ்சிப்பதற்காக. அதான் நீதிபதி ஐயா அவர்கள் தயவு கூர்ந்து இதெல்லாம் நீங்க உங்களுக்கு நாங்க சொல்லித்தர வேண்டியதில்லை. நீங்க எவ்வளவோ வழக்குகளை நீங்க பார்த்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு தான் இங்க வந்திருக்கிறீங்க. இதையும் என்ன என்று நீங்க பாருங்க. இதே போல தான் திருநெல்வேலியும் டூப்ளிகேட் அந்த கான்ஸ்டியூஷன் புக்ஸ் எல்லாம் அடிச்சு வச்சிருக்கிறாங்க. எப்படியாகிலும் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு நிரந்தர தீர்வு வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். சுப்ரீம் கோர்ட்ல நிரந்தர தீர்வு வரும். அங்க போய் எல்லா வழக்கறிஞர்களும் போய் வாதாடும் பொழுது அங்கதான் ஒரு தீர்வு, சரியான தீர்வு வரும். ஆகவே நீங்கள் தயவு செய்து இரு பக்கமும் சாயாமல், கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த பணியை தூய்மையாக செய்து நற்பெயரோடு இதை தேர்தலை நடத்தி தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.